இப்போ நமக்கு அதிகமாக காய்ச்சல் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருந்தால் ஹாஸ்பிட்டல் போவோம். அங்கே டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க? நம்மளை ஃபுல்லாகவே வந்து செக் பண்ணிட்டு நமக்கு வந்து கடைசியாக வந்து டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. அந்த டேப்லெட்டை சாப்பிட்டதுமே ஒரு 30 நிமிஷத்துல நமக்கு என்ன ஆகும்? காய்ச்சல் வந்து போயிடுது. அது எப்படி போகுதுன்னு தெரியுமா? அதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து எப்படி எல்லாம் வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு மாத்திரையும் சாப்பிட்டாலுமே நம்ம உடம்புல வந்து 4 விதமாக தான் வந்து வேலை செய்யும். முதலாவதாக அப்சார்ப்ஷன். ஸோ அப்சார்ப்ஷன்னா நம்ம சாப்பிட்ற அந்த மாத்திரை வந்து எந்த இடத்துல வந்து உறிஞ்சுது, அதுதான் வந்து அப்சார்ப்ஷன். ரெண்டாவதா டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ டிஸ்ட்ரிபியூஷன்னா அந்த மாத்திரை வந்து எந்த இடத்துக்கு நம்ம உடம்புக்குள்ள போகுது, அதுதான் வந்து டிஸ்ட்ரிபியூஷன். மூன்றாவதாக மெட்டபாலிசம். மெட்டபாலிசம்னா வந்து அந்த மாத்திரை வந்து எப்படி வந்து வளர்ச்சியை மாற்றம் அடையுது, அதுதான் மெட்டபாலிசம். நான்காவதாக எக்ஸ்கிரீஷன். ஸோ எக்ஸ்கிரீஷன்னா வந்து அந்த மாத்திரை கடைசியாக உடம்பு விட்டு எப்படி வெளியே போகுது, அதுதான் வந்து எக்ஸ்கிரீஷன் சொல்லுவோம். இது நம்ம ஷார்ட்டா வந்து ADMEன்னு சொல்லுவோம். உதாரணமா இப்போ வந்து காய்ச்சலுக்கு வந்து பேராசிட்டமால் டேப்லெட், ஓகேவா? இப்போ அந்த பேராசிட்டமால் டேப்லெட் நம்ம வந்து வாய் வழியாக எடுப்போம். எந்த ஒரு டேப்லெட்டுமே வந்து வாய் வழியாக எடுத்ததுனால அது எங்க வந்து அப்சார்ப் ஆகும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயிற்றுல தான் என்ன ஆகும், அந்த டேப்லெட் வந்து அப்சார்ப்ஷன் ஆகும். உதாரணமாக பேராசிட்டமால் டேப்லெட் நம்ம காய்ச்சலுக்கு பயன்படுத்துறதா வந்து இந்த பேராசிட்டமால் டேப்லெட். இந்த பேராசிட்டமால் டேப்லெட்டை நம்ம வாய் வழியாக எடுத்துக்கும் போது அது எங்க வந்து அப்சார்ப்ஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயிறுல தான் வந்து என்ன ஆகும், அந்த டேப்லெட் வந்து அப்சார்ப்ஷன் ஆகும். ரெண்டாவது டிஸ்ட்ரிபியூஷன். அந்த அப்சார்ப்ஷன் ஆகின அந்த டேப்லெட் வந்து நம்ம உடம்புல எந்த இடத்துல போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தம் மற்றும் டிஷ்யூக்குள்ள என்ன ஆகுது, அந்த மாத்திரை வந்து போய் கலக்குது. மூன்றாவதாக மெட்டபாலிசம். மெட்டபாலிசம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எந்த ஒரு மாத்திரை நம்ம சாப்பிட்டாலும் எங்க வந்து மெட்டபாலிசம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா லிவர், அதாவது கல்லீரல்ல தான் வந்து மெட்டபாலிசம் ஆகும். ஏன்னா வந்து அந்த கல்லீரல் தான் நம்ம உடம்புல வந்து மெட்டபாலைஸ்டு ஆர்கன், அதுதான் வந்து எல்லாத்தையுமே வந்து நச்சுத்தன்மையெல்லாம் வந்து தாங்கும், ஓகேவா? ஸோ நான்காவதாக வந்து எக்ஸ்கிரீஷன். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த டேப்லெட் வந்து நம்ம உடம்பை விட்டு எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிறுநீர் கழிக்கிறது மூலியமா தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த டேப்லெட் வந்து வெளியே போகும். அந்த டேப்லெட் சிறுநீர் கழிக்காம வெளியே போகாம இருந்தா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறதுனால அது வந்து நச்சுத்தன்மை அதிகமாகி நமக்கு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பாய்சன் மாதிரி இதாயிடும். அதனால எந்த ஒரு டேப்லெட் நம்ம சாப்பிட்டாலுமே வந்து வெளியே போறது நம்மளுடைய சிறுநீர் மூலியமா தான் என்ன ஆகும், அந்த டேப்லெட் வந்து வெளியே போகுது.